தம்பி விஜய் என்னை எதிர்த்தாலும் எனக்கு எதிராக அரசியல் செஞ்சாலும் நான் ஒருபோதும் அவனை எதிர்க்க மாட்டேன். அவன் ஒரு மான தமிழன், தமிழ் நடிகர்களின் உச்ச நட்சத்திரம், அவனுக்கு எதிராக எனது அரசியல் நிலைப்பாடு எப்போதும் இருக்காது இப்படின்லாம் பேசிட்டு இப்போ சும்மா விஜயை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான். உனக்கு எதுக்குடா ஒய் பிரிவு ஜெட் பிரிவு பாதுகாப்பு, உன் கட்சியெல்லாம் ஒரு கட்சியா, உன்கிட்ட என்னடா தத்துவம் இருக்கு அப்படின்னு சும்மா ஒருமையில பேசி வெளுத்து இருக்கிறாரு அண்ணன் சீமான் அவர்கள். இவ்வளவு நாளா போற போக்குல விஜயை திட்டிட்டு இருந்தவர் இப்போ திட்டம் போட்டு விஜயை டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எல்லாருமே அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை விமர்சகர்கள் சொல்வது போல சீமான் முதலமைச்சரை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறாரோ அப்படின்ற கேள்வியும் சந்தேகமும் தொடர்ச்சியா வலுத்துட்டு வருது. விஜய் கட்சி தொடங்கின நாள்ல இருந்து ஒவ்வொரு முறையுமே அவன் ஒரு மான தமிழன், அவன் என் தம்பி, அவனை வந்து ஏன் இப்படி தொடர்ச்சியா வந்து எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, தம்பி எடுக்கக்கூடிய எல்லா நகர்வுகளும் சரியா தான் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. பெரியார் குறித்து அவருடைய கொள்கை முடிவை மட்டும் தொடர்ச்சியா எதிர்த்துட்டு வந்தார் அண்ணன் சீமான். அதை பத்தி எல்லாருக்குமே புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன காரணம்னா, அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை வந்து கடுமையா சாடி பேசினாரு. நீ ஏன் தம்பி திரும்ப பெரியாரை தூக்கிட்டு வர்ற, பெரியாரை விட்டுரு அப்படின்றதுல ஒரு பேச்சு பேசிட்டு இருந்தாரு. இதெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, போற புக்கில் எப்பயாச்சும் ஒரு சாஃப்ட் டோன்ல அடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசல் புரசல ஒரு பேச்சு வெளியில வந்தது. என்னன்னா, சீமான் அவர்களுக்கு டிஎம்கே வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கு, நீ என்னையும் திட்டிக்க, ஆனா விஜயை கடுமையா சாடி பேசுங்க, விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா இருக்காரு, அவர் உங்களுக்குமே ஒரு த்ரெட்டா இருக்காரு, எனக்குமே த்ரெட்டா இருக்காரு, அதனால அவரை நீங்க சாடி பேசுங்க, அவரை அட்டாக் பண்ணுங்கன்னு ஒரு அஜெண்டா கொடுத்திருக்காங்க, அதை வந்து சீமான் தொடர்ச்சியா வந்து செய்ய போறாரு அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் வந்துச்சு. நம்ம எல்லாருமே அதை கடுமையாக எதிர்த்தோம். அப்படியெல்லாம் அண்ணன் சீமான் வந்து எதற்கு பண்ண போறாரு அப்படின்னு யோசிச்சோம். ஆனா அவர் சந்திச்சுட்டு வந்த இப்போ எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு. என்ன காரணம்னா, அண்ணன் சீமானும் சரி, சீமான் அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ், அதாவது நீங்க குறிப்பா பார்த்தீங்கன்னா saattai, அந்த saattai துரைமுருகன் ஆகட்டும், அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அதை சார்ந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாருமே சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு விஜய் கட்சியை இறங்கி அட்டாக் பண்றாங்க. இதுல அதற்கு ஒரு மறுப்பு தெரிவித்து saattai துரைமுருகன் கிட்டத்தட்ட 2 காணொலி போட்டிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் எதற்காக வந்து விஜய் வந்து இப்ப அட்டாக் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது, அவர் ஆரம்பத்திலிருந்தே விஜய் வந்து தொடர்ச்சியா வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணன் விஜயும் சரி சீமானும் சரி, நம்ம எல்லா டைமும் சொல்லியிருக்கோம், அவர்களும் விமர்சனத்திற்கு உட்பட்டவர்கள் தான். அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை பல விஷயங்கள் எடுக்கும் போதும் சரி, இந்த காணொலி வரைக்கும் கூட அவர் செய்யக்கூடிய சில சில மாற்றங்களையும் சில சில தவறுகளையும் நாம சுட்டி காட்டிட்டே தான் இருக்கோம். அதனால விமர்சனம் யாருமே பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது. இப்போ விஜய் அவர்கள் வெளியிலே வரமாட்டேங்கிறாரு, இன்னும் கடுமையாக அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த விமர்சனங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா இப்போ அண்ணன் சீமான் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்ட் இருக்குல்ல, நல்லா பாருங்க. வெளியில வந்து ஒரு விஷயத்தை அறிவிக்கிறார் ஒரு மேடையில, பொது வெளியில, இப்ப நான் ஒரு மிகப்பெரிய போர் அறிவிக்க போறேன், அந்த போர் வந்து லட்சியவாதிகளுக்கா இல்ல ரசிகர் கூட்டத்துக்கா அப்படின்னு சொல்றாரு. நீங்க தொடர்ச்சி என்ன சொல்லிட்டு இருந்தீங்க, நான் யார் கூடயும் முதல்ல மெயின் ரவுடி கூடயே மோதிடுறேன், நடுவில் விளையாடிட்டு இருக்கலாம் ஓரமா போயிரு அப்படின்னு தானே சொல்லுவீங்க. இப்ப போர் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு யார் மனசுல வந்திருக்கணும்? திமுக தானே வந்திருக்கணும். நீங்க தானே பல முறை சொல்லியிருக்கீங்க, எப்படி வந்து சிங்களர்கள் வந்து நம்ம ஈழத்தமிழர்களை அடிச்சு கொன்னாங்க, 1,75,000 பேரை கொன்ன ஒருத்தவங்க அவங்க தான் எனக்கு மெயின் எதிரி அப்படின்னு சொன்னீங்க. இப்ப அந்த எதிரியிலிருந்து நீங்க டைவர்ட் ஆகி விஜய் கூட போர் அறிவிக்கிற அளவுக்கு என்னென்ன மாற்றம் நடந்துச்சு?
எத்தனை முறை நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய மாற்ற சக்தியா இருக்கீங்க, உங்களுடைய தத்துவம் வந்து அந்த அளவுக்கு இருக்கு. அப்ப விஜய் வந்து இப்பதான் வந்திருக்காரு. ஏன்னா நான் பலமுறை சொல்லியிருக்கேன், சீமானும் விஜயும் சேர்ந்துடவே கூடாது அப்படின்னு இந்த திராவிட கூட்டம் தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருக்கு. காரணம் என்ன? ஒரு ரஃப் கால்குலேஷன் போடுங்க. அண்ணன் சீமானும் விஜயும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும், எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை தமிழக அரசியலை ஏற்படுத்தும் அப்படின்றத உணர்ந்ததுனால தான் இந்த திராவிட கூட்டம் வந்து தொடர்ச்சி அதை வேலையை செஞ்சுட்டே இருந்தது. TVK அப்படின்ற ஒரு ஃபேக் நேம்ல போட்டு சீமானை திட்டுறது, சீமான் அப்படின்ற ஃபேக் நேமை போட்டு TVK திட்டுறது, இந்த மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப அதுல அண்ணன் சீமான் பலியாடு ஆயிட்டாரோ அப்படின்னு நமக்கு தோணுது. இதற்கு மறுப்பு தெரிவிச்சு சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு காணொலி போட்டிருந்தாரு. நீங்க என்ன புதுசா இப்ப வந்து சொல்றீங்க? அண்ணன் சீமான் வந்து தொடர்ச்சியா வந்து விஜயோட அரசியலை எதிர்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. பெரியாரை வந்து நாங்க எல்லாருமே பேசி 15 வருஷத்துல அரசியல்ல வந்து நாங்க அவரை அப்புறப்படுத்துறதுக்கு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். மீண்டும் ஒரு முறை இவர் வந்து பெரியாரை தூக்கிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆரம்ப கட்ட காலத்துல விஜய் கட்சி தொடங்கி ரெண்டாவது வருஷம் இது போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு பெரியாரை தூக்கிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்றீங்க. ரெண்டாவது வருஷமே விஜய் வந்து மிகப்பெரிய துரோகி, எதற்கு நீங்க பெரியாரை தூக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்க பெரியாரை எதிர்த்தது எப்போன்னு? நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் பெரியாரை எதிர்த்தது எப்போ? இப்ப சமீபத்துல தானே. 2009ல இருந்து இப்போ வரைக்கும் பெரியார் குறித்து நீங்க அவ்வளவு தூரம் வந்து புகழ்ந்து பேசியிருக்கீங்க, புகழ் வணக்கம் செலுத்தி இருக்கிறீங்க. இப்போ திடீர்னு ஒரு 2 வருஷத்துக்குள்ள பெரியாரை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு ஈரோடு கிழக்கு தேர்தலில் தான் அவரை நீங்க வந்து அந்த காலி பண்ணீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பெரியாரை தூக்கி தானே பிடிச்சிங்க. அது போல ஒருவேளை விஜய் வந்து ஒரு தவறான ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா நாளடைவில் அதை அவர் மாத்திக்கட்டும். இப்போ எதற்காக நீங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து விஜய் வந்து அட்டாக் பண்ணி பேசணும்? இதுல அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார், இனிமேல் வந்து அண்ணனும் கிடையாது தம்பியும் கிடையாது, குறுக்க எவன் போனாலும் அந்த துரோகிகளை சேர்த்து நம்ம வந்து அடிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னாரு. அப்போ சாட்டை துரைமுருகன் அவர்களே, அண்ணன் சீமான் அவர்களே, உங்களை நேசிக்கக்கூடிய உங்களை ஆதரிக்கக்கூடிய ஒருவனாக நான் கேட்கிறேன், இதுவரைக்கும் திருமாவளவனை பத்தி நீங்க என்ன ஸ்டாண்டு? எத்தனை மேடைகள்ல திருமாவளவன் உங்களை வந்து பிஜேபியின் பி டீம்னு சொல்லியிருக்காரு. ஆனா எப்ப பார்த்தாலும் எங்க அண்ணனை நான் விமர்சனம் பண்ண மாட்டேன், அவர் என்ன பண்ணிட்டு போகட்டும், அவர் வந்து எங்க தமிழ் மகன், நான் அவரை ஒருபோதும் விமர்சனம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன நீங்க திருமாவளவனை விடையா விஜய் மிகப்பெரிய துரோகியா போயிட்டாரு. திருமாவளவன் இன்று வரை திமுக கூட அந்த கட்சி பண்ணக்கூடிய எல்லா அட்ராசிட்டிஸ்க்கும் கூட இருந்து துணை போயிட்டு தம்பி அஜித்குமார் மரணம் வரைக்கும் குரல் கொடுக்காம அமைதி காத்தவர். அவரை பத்தி நீங்க எதுவுமே விமர்சனம் பண்ணல. இப்ப விஜய் மட்டும் உங்களுக்கு எதற்காக இப்படி வந்துட்டாரு? இப்ப நமக்கு யோசிக்க வைக்குதுல, ஒருவேளை விஜயை பார்த்து நீங்களும் பயந்துட்டீங்களோ அப்படின்னு. இதுல சாட்டை துரைமுருகன் பேசும்போது சொல்றாரு, நடுவில் ஒரு இடத்துல நாங்க கஷ்டப்பட்டு பேசி பேசி 15 வருஷம் இவ்வளவு பெரிய ஒரு தத்துவத்தை நிறுத்துவோம், நீங்க வந்து அதை களைச்சு விட்டு போயிருவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நீங்களும் பயப்படுறீங்களானே? உங்க தத்துவம் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நீங்க எதற்காக பயப்படணும்? விஜய் வந்து தப்பு பண்றாரு, விஜய் சரியா இல்லையா, என் தம்பி தான் அவன் சொல்றீங்கல்ல, நானும் அவரும் சந்திச்சு பேசணும் அப்படின்னு பொதுவெளியில நீங்க தானே பேசியிருக்கீங்க. அப்ப கூப்பிட்டு சொல்லுங்க, தம்பி இதை எதை சரி பண்ணிக்க, நீ நானும் தான் ஒரு தமிழ் மகன், நம்ம இந்த மண்ணின் மகன்கள், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு. இப்போ பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரியும், அண்ணன் சீமான் தனியா போயிட்டாலோ இல்ல விஜய் தனியா போயிட்டாலோ இது யாருக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குன்றது உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க யாருக்காக வேலை பார்க்குறீங்க?
விஜயை ஏன் இவ்வளவு சாடி பேசுறீங்க? நீங்க போற யார் கூட நீங்க போடணும்? அதிமுக மேல எப்பயுமே ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டுவீங்க. அவங்களை விட அங்க விஜய் மிகப்பெரிய துரோகியா போயிட்டாரு. சாட்டையில நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா இப்ப சமீப காலமா ஒரு 3-4 வீடியோ தொடர்ச்சியா விஜயை பத்தி தான் போட்டுட்டு இருக்காங்க. அதுல அவரே கேட்கிறாரு, விஜய் விமர்சனம் பண்ணி பேசினா 2 லட்சம் கொடுக்குறாங்கன்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு. நாங்க எதுக்குங்க விஜய் விமர்சனம் பண்ணி சம்பாதிக்கணுமா அப்படின்னு கேட்கிறாரு. சரிதான், ஆனா இதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் குறித்து அண்ணன் சீமான் அவர்களின் நிலைப்பாட்டில் எவ்வளவு மாற்றங்கள், நம்மளும் ஏன் அதெல்லாம் கடந்து போனோம்? சரி பரவாயில்ல, அண்ணன் எப்பயுமே வந்து தப்பு செஞ்சா தட்டி கேட்பாரு, தப்பு செய்யலைன்னா தட்டி கொடுப்பாரு, இப்படிதானே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா விஜய் இந்த அளவுக்கு நீங்க பாருங்க, அவரோட மெச்சூரிட்டி பாருங்க. நீ ஒண்ணு ஓரமா நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, நடுவில் நின்னா லாரி அடிபட்டு செத்து போவ அப்படின்னு சொன்னீங்க. இதை விட கொடூரமா கொச்சையா யாராவது அவரை பேச முடியுமா? இதுக்கு நீங்க திமுக இருந்திருக்கலாமேனே. திமுக காரங்க தான் இப்படி பேசுவாங்க. நீங்க எதற்காக ஸ்டாலினை சந்திச்சீங்க? கேட்டா சொல்றீங்க ஒரு துக்கத்துல வந்து பங்கெடுக்கணும், துயரத்துல பங்கெடுக்கணும், நல்ல விழாக்கள்ல கூட பங்கெடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா துயரத்துல பங்கெடுக்கணும். துயரத்துல பங்கெடுக்கணும்னா நீங்க யார் வீட்டுக்குன்னு போயிருக்கணும்? மூக்கா முத்து சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு தானே போயிருக்கணும். நீங்களே தான் உங்களோட நெருங்கி பழகுறவங்களுக்கு தெரியும். பல நாள் நீங்க சொல்லியிருக்கீங்க, நாம வந்து இந்த மாதிரி தலைவர்களோட நேராக பார்த்து பேசிடக்கூடாது, பேசிட்டோம் அப்படின்னா அவங்க மேல இருக்கக்கூடிய வன்மமும் துரோகமும் மறந்துடும், அதனால அவங்கள ஒருபோதும் சந்திக்கிறத தவிர்க்கணும் நீங்க தான் சொன்னீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதை நீங்க எங்க சொன்னீங்க, யார்கிட்ட சொன்னீங்கன்னு. ஆனா இன்னைக்கு அவரை பார்த்து சிரிச்சு பேசிட்டு வந்துட்டு கூட உங்க கூட இந்த சாட்டை துரைமுருகன், இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் இவ்வளவு தூரம் பேசுறாரு, நான் எவ்வளவு கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டேன், எவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க எதுக்குங்க முதலமைச்சரை பார்க்க போனீங்க? உங்களை எவ்வளவு கொடுமைப்படுத்துச்சு இந்த திமுக அரசு, ஓராண்டு உங்களை ஜெயிலுக்குள்ள வச்சுச்சு, அவரை பார்க்க ஏன் போறீங்க? அண்ணன் சீமான் கூப்பிட்டா நீங்க போயிருவீங்களா? அண்ணே என்ன இருந்தாலும் என்னை தூக்கி உள்ள வச்சு அவங்க இல்லை, நான் பார்க்க வர விருப்பப்படலைன்னு அப்படின்னு தானே நீங்க சொல்லியிருக்கணும். ஆனா கூடவே போயிட்டு அவங்கள்ட்ட கும்பிட்டுட்டு ஃபேக்காவே பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம். எதுக்கு இந்த வேலை? இப்போ வந்து விஜயை வந்து நீங்க இவ்வளவு தூரம் அட்டாக் பண்ணி பேசுறதுனால நீங்க யாருக்கு லாபத்தை தேடி கொடுக்குறீங்க? உண்மையிலே திமுக இந்த அசைன்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கோ அப்படின்னு நமக்கு யோசிக்க வைக்குது. அண்ணன் சமரசம் இல்லாம சண்டை செய்வாங்க அப்படின்னா நீங்க திமுகவும் அதிமுகவும் தான் நீங்க இருந்து அப்புறப்படுத்துற வேலையை செய்யணும். குறிப்பா இப்ப பாஜக வந்து கூட்டணி ஆட்சின்ற ஒரு தத்துவத்தை வச்சுட்டு வருது. அதை பத்தி நீங்க பேசாம சம்பந்தமே இல்லாத விஜயை போட்டு நீங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு நீங்க நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, எப்படியாவது விஜய் வந்து திரும்ப பேச வச்சிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவர் ஒருபோதும் பேச மாட்டாரு. நீ நடுவில் நின்னா லாரி அடிச்சு செத்து போவ அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட அண்ணன் சீமான் அவர்களை ஒரு இடத்துல கூட அவர் அட்டாக் பண்ணல. அதற்கு அப்புறம் தான் அவர் அண்ணன் சீமானுக்கு உருகி உருகி பிறந்தநாள் வாழ்த்து சொன்னார். இதுதான் அவரோட மெச்சூர்டு பாலிடிக்ஸ். இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து எந்த அசைன்மெண்ட்டை திமுக கொடுக்கல அப்படின்னா தயவு செய்து திமுகவையும் அதிமுகவையும் இந்த மண்ணிலிருந்து இந்த திருட்டு திராவிட கும்பலை நீங்கள் அப்புறப்படுத்துகிற வேலையை தயவு செய்து செய்யுங்க. இது போன்று ஒரு மண்ணின் மகனாக, ஒரு புதியவனாக, ஒரு தூயவனாக ஒருத்தர் வர்றாரு. நீங்களே பல நாள் சொல்லியிருக்கீங்க, அண்ணன் ஒத்தாளா போராடிட்டு இருக்கேன், தம்பி வந்தான்னா அது எனக்கு பலம் தான் அப்படின்னு சொன்ன நீங்க இப்படி மாத்தி மாத்தி பேசுறது உண்மையிலே உங்க மேல மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துதுன்னு அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்படிதான் தேர்தல் வரும்போது ஒரு தவறான நிலைப்பாடை எப்பயுமே அண்ணன் சீமான் தொடர்ச்சியா எடுப்பாரு. சம்பந்தமே இல்லாம யாரையுமே கேட்காம யார்ட்டையுமே பேசாம இந்த கட்சி என் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நேரா சசிகலா அம்மையார் பார்க்க போனாரு. நீங்க அம்மையார் சசிகலாவை சந்திச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு பேசு பொருளாச்சு, அவர் வந்து அங்க பணம் வாங்கிட்டாரு, கூட்டணிக்கு போக போறாரு அப்படின்னு சொன்னதுனாலதான் கிட்டத்தட்ட பல லட்ச வாக்குகளை நீங்க இழந்தீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
விக்கிரவாண்டி தேர்தலில் சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது கான்ட்ரவர்ஷியலாக பேசுறது, அதே போல தான் இந்த பெரியார் குறித்து பேசுனது எல்லாமே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிக்கிட்டே தானே இருக்கு. இப்போ மீண்டும் ஒரு முறை நீங்கள் விஜயை கையில் எடுக்கிறீங்க. நீங்கள் விஜயை கையில் எடுங்க, ஆனால் அவரோட அமைதி எல்லாமே உங்கள் கட்சிக்கு தான் பாதகத்தை விளைவிக்கும். உங்களை நம்பி ஒரு மிகப்பெரிய மாற்று சக்தியாக நீங்கள் வருவீங்க. இந்த திராவிடத்தை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தி ஒரு நேர்மையான தூய்மையான காமராஜர் ஆட்சியை சீமான் கொடுப்பார் அப்படின்னு எண்ணற்ற இளைஞர்கள் நம்பிக்கையோட காத்துட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கு நீங்க ஒரு விதையை போட்டு வச்சிருக்கீங்க. அந்த விதையை தயவு செய்து மரமா மாத்துங்க, அதை பொசுக்கிறாதீங்க. இது போல அண்ணன் சீமான் அவர்கள் விஜயை விமர்சிப்பது சரிதானா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க கீழே பதிவு பண்ணுங்க.